உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
எப்படி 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 12ஆம் தேதி சிபிஐ கரூர் வழக்கில் தளபதி விஜய் அவர்களை விசாரிக்கணும்னு சம்மன் கொடுத்து 12th அன்னைக்கு டெல்லி வர சொல்லியிருக்கு. அதுக்கு முன்னாடி 9ஆம் தேதி தளபதி விஜயினுடைய ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகக்கூடாது. சென்ட்ரல் இருக்கக்கூடிய அந்த censorboard வந்துட்டு தளபதி விஜய் அவர்களுக்கு ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட்ஸ் இல்லை, சர்டிஃபிகேட்ஸை கொடுக்கல. நீதிமன்றத்துக்கு போனால் 8ஆம் தேதி வந்துட்டு உங்களை வழக்கு விசாரிக்க முடியாது, 9ஆம் தேதி தான் வழக்கையே விசாரிக்க முடியும். புரியலையே. ஆக மொத்தம் தளபதி விஜய் அவர்களை கண்ட்ரோல் எடுக்கணும்னு யாரு பாக்குறா? 12th Delhi வரணுன்றாங்க, 9ஆம் தேதி படம் ரிலீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி பேச்சு வந்துருச்சு. ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட்ஸ் கிடையாது. சரி, யாருப்பா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா சென்ட்ரல் அந்த போர்டு சிபிஎஃப்சி அந்த இதுல இருக்கக்கூடிய போர்டு மெம்பரே இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. சரி, இதுக்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமா மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமானா அப்படி என்னத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. சென்ட்ரலும் ஸ்டேட்டும் பயப்படுற அளவுக்கு. ஆக மொத்தம் படம் ரிலீஸ் ஆனால் கட்சி கொடி எடுத்துட்டு போயிட்டு இந்த பொங்கலுக்கு தளபதி கச்சேரி தானே நமக்கு தெரியும். பொங்கலுக்கு கட்சி கொடி எடுத்துட்டு போயிட்டு மக்கள் மனதுல மிகப்பெரிய அளவுல ஆதரவு இருக்குன்னு இப்ப இருந்தே பேரளவுல பேசப்படும்னு கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்களா? இந்த கேப்ல இது எல்லாம் பார்க்கும்போது மத்திய ஒன்றியம் அப்படின்ட்டு அங்கிருந்து இது கண்ட்ரோலுக்கு எடுக்க தளபதி விஜய் அவர்களை கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இப்படி கண்ட்ரோல் எடுக்கணுன்ற டைம்ல காங்கிரஸ் தளபதி விஜய் அவர்களுக்கு குறிப்பா ஜனநாயகன் படத்திற்குன்னு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை, கை நம்மை விட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ திரும்ப சப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? தம்பி, நீ ஜனநாயகனை பத்தி தானே பேச வர, ஏன் இப்படி எதை எதையோ பேசுற அப்படின்னா, நீ சினிமா பத்தி தானே பேச வர அப்படின்னா, நான் சினிமா பத்தி பேச வரல, அரசியல் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இது அரசியலுக்குள்ள வருது. வா, அரசியல் வேறு சினிமா வேறு, அரசியல் அரசியலா பாருங்கன்னா இப்போ பார்க்கப்படலப்பா. அரசியல் வேறுவா பார்க்கப்படல, சினிமா வேறா பார்க்கப்படல. சினிமா ரிலீஸ் ஆனா, தளபதி விஜய் அவர்களின் ஜனநாயகன் ரிலீஸ் ஆனா எப்படி டிவி கேக்கு ஆதரவு எப்படி மக்கள் மத்தியில இருக்கு அப்படின்னு பல பேருக்கு இன்னும் தெரியப்படுத்தப்படும். இப்படி தெரியப்படுத்தப்படும் அப்படின்றதுக்காகவே இப்போ ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சரிப்பா, இப்போ இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட்டே கொடுக்க மாட்டாங்களா? அவங்க சொன்ன அந்த லோகோ இல்லை ஒரு சில விஷயங்கள் மொத்தமாக கட் பண்ணியே சீனை தூக்கிட்டு கூட அந்த படத்தில் வைப்பாங்க, வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போ இன்னைக்கு ஜனவரி 9ல இருந்து அடுத்து இன்னும் இந்த ஃபுல் டேஸ் இன்னும் ஒரு 10 நாளைக்கு விஜய் படம் அப்படியே எல்லாரும் லீவ்ல இருப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. அப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. பேர் அவன் அவன் வேலையை பார்த்துன்னு உட்காந்துருப்பான். இந்த ஒரு வார கேப்பு, இந்த 10 நாள்ல அடுத்த அந்த 4 நாள்ல கண்டிப்பா ஃப்ரீ டைம் இருக்கும், லீவு கிடைக்கும், மக்கள் குடும்பத்தோட இருப்பாங்க. குடும்பத்தோட இருக்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். அப்படி பேச்சுவார்த்தைகள் ஏற்படும் பொழுது தளபதி விஜயை பத்தின டிஸ்கஷன் வரும். டிஸ்கஷன் வந்தா வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி பேசிப்பாங்க அப்படின்னு நினைச்சு இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சு தப்பா கால்குலேஷன் பண்ணிட்டாங்க டெல்லி சைட்ஸ்ல. அதுக்கு தான் 12ஆம் தேதி வர சொல்லியிருக்கிறாங்க, 9ஆம் தேதி நிறுத்திட்டாங்க. அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ்ன்னு தெரிய போகுது. தளபதி விஜய் அவர்களை கண்ட்ரோல் எடுக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா Thalapathy Vijay out of control, அவருக்கான ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஸோ அவர் ஒரு முடிவு எடுத்து இதை எப்படி ஃபாலோ பண்ணுவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் ஒரு censorboard ஒரு லோகோ அப்படின்றத வச்சு கட் பண்ணதுனால படம் தள்ளி போகலை. இது தளபதி விஜய் அவர்களை பார்த்து பயந்து போய் நிறுத்தி இருக்கிறாங்க. அப்படி என்னத்தையா எடுத்து வச்சிருக்கிறீங்க, சென்ட்ரலும் ஸ்டேட்டும் பார்த்து பயந்துன்னு இருக்கிற அளவுக்கு அப்படின்னு ஹெச் வினோத்தை பார்த்து கேட்க வேண்டியதா இருக்குது. நோ, என்னடா பண்ணி வச்சிருக்கிற நீ பண்றது சரியில்லை பார்த்துக்கா. ஸ்டேட்டு சென்ட்ரலு மொத்தமாக சேர்ந்து ஆடி அலறியும் படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு பயப்படுற அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிற நீ அப்படின்னு அண்ணன் வினோத் அவர்களை பார்த்து இப்படி கேட்கணும்னு தோணுது. அரசியல்னா சாதாரண இல்லை அப்படின்றதுக்கு உதாரணங்கள் இது. 500 கோடி தானே வச்சிருக்கிற, 5000 கோடி வச்சிருக்கிறப்பா, 50,000 கோடி வச்சிருக்கிறப்பா, நீ 500 கோடி வச்சுட்டு படத்தை எடுத்துட்டு வந்தா என்ன நீ இதெல்லாம் பெரிய விஷயமா, எங்களை ஆட்டம் காட்டலாம்னு பாக்குறியா அப்படின்னு தான் சொல்றாங்க. 500 கோடி 50,000 கோடி 5 லட்சம் கோடி இருந்தாலும் இங்க மக்கள் அனைவரும் ஒன்று கூடி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் தான் பண்ண போறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை.
விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.